கிறிஸ்தவ உலகின் ஆபத்தான காலகட்டம். முன்னொரு காலத்தில் சபையை விக்கிரகமாக கொண்ட விசுவாசிகளை பார்த்திருப்போம். ஆனால் இன்றோ பாஸ்டரை விக்கிரகமாக மாற்றிய பெருங்கூட்டத்தை காண முடிகிறது. இதற்கு காரணம் சுயலாபத்திற்காக விசுவாசிகளை ஆதாயமாக்கும் பாஸ்டர்கள் ஒரு பக்கமும், வேதத்தை விட பாஸ்டர்களின் பிரமாணமே மேலானது என வாழும் விசுவாசிகளின் அறியாமை மறுபக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் என்றாவது காணிக்கை வேண்டாம் என்று எந்த பாஸ்டராவது சொன்னதுண்டா? அது மட்டுமல்லாமல் மாதம் மாதம் தசம பாகம் அதிக நன்கொடை கொடுக்கும் விசுவாசிகளிடம் உங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கிறீங்களா, அப்படி இல்லைன்னா இந்த பணம் எனக்கு வேண்டாம் என்று எந்த பாஸ்டராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? உங்க கூட பிறந்த சகோதரனுக்கோ சகோதரிக்கோ உள்ள சொத்து பிரச்சனையை நேர்மையாக தகராறில்லாமலும் முறுமுறுப்பில்லாமலும் தீர்த்து கொண்டீர்களா? இல்லை என்றால் இந்த காணிக்கை எனக்கு வேண்டாம் என்று சொன்ன பாஸ்டர்கள் அல்லது ஊழியர்களையாவது பார்த்திருக்கீங்களா? விழா பண்டிகை நாட்களில் புது துணி எடுக்க வசதியில்லாத உங்கள் சகோதரன் சகோதரிக்கோ சொந்தங்களுக்கோ புத்தாடை எடுத்து கொடுத்தீங்களா? இல்லனா இந்த காணிக்கை வேண்டாம் என்று சொன்ன பாஸ்டர்கள் போதர்களையாவது பார்த்திருக்கீங்களா? இன்று பெரும்பாலான பாஸ்டர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் மிக விலை உயர்ந்த பகட்டான பிராண்டட் ஆடைகளை தான் அதிகம் வாங்குகிறார்கள். பாஸ்டர்களின் பிள்ளைகள் உபயோகிக்கும் செல்போனின் விலை 1.5 லட்சம். பாஸ்டர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அணியும் ஷூக்களின் விலை 8,000 10,000. அவர்கள் பயன்படுத்தும் கார்களின் விலையோ 15 முதல் 50 லட்சம். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு காலங்களில் ஏழைக்கு இரங்குங்கள். ஒரு ஏழை குழந்தைக்கு புத்தாடை எடுக்க 1000 வீதம் 200 குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்க 2 லட்சம் வேண்டும் என்று வசூலித்து அந்த பணத்தில் 4 பேர் கொண்ட தன் குடும்பத்துக்கு புத்தாடை வாங்கி பகட்டு காண்பிக்கும் பாஸ்டர்கள் தான் இன்று ஏராளம் ஏராளம். நண்பர்களே, விசுவாசிகளே, உறவினர்களே, கடவுளுக்கு அள்ளி கொடுத்தால் அவர் 1க்கு 10ஆக திருப்பித் தருவார் என்று மூடத்தனமாக பாஸ்டர்களுக்கும் ஊழியர்களுக்கும் காணிக்கை, நன்கொடை, தசம பாகம் என்று கொட்டிக் கொடுக்காதீர்கள். அது மூடத்தனம், அறியாமை. பாஸ்டர்களுக்கு 1 ரூபாய் கொடுத்தால் உங்களுக்கு 10 ரூபாயாக கொடுக்க கடவுள் கள்ள நோட்டு அடிப்பவர் அல்ல. வேதத்தில் ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும், இந்த சிறியரில் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றும் தான் எழுதியிருக்கிறது. அதனால் யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எதற்கு கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுங்கள். ஆசாரியனுக்கு கொடுக்க வேண்டாம் என்று எப்போதும் சொல்லவில்லை. ஆனால் எந்த அளவு கொடுக்க வேண்டும், அளவுக்கு மீறி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு தெரிந்த கடினமான உண்மையான தேவையுள்ள ஊழியங்களையோ மிஷனரிகளையோ தாங்குங்கள், தவறில்லை. உங்களை சுற்றிலும் உள்ள ஏழைகளுக்கும் தெரிந்த உறவினர்கள் நண்பர்களுக்கு கட்டாயம் உதவி செய்யுங்கள்.
மூலச்செலவை செய்து பணம் பிடுங்கும் ஒரு சில பாஸ்டர்களுக்கு காணிக்கையை கொட்டி கொடுப்பதால் உங்கள் பாவம் தீர்ந்து விடாது, ஒரு புண்ணியமும் கிடைக்காது. ஒன்று, நேரடியாக உங்களால் முடிந்த ஊழியத்தை செய்யுங்கள், அல்லது உண்மையான ஊழியத்தை கண்டுபிடித்து உதவுங்கள். அவர்கள் தவறும் பட்சத்தில் அதை திருத்துங்கள். முடியவில்லை என்றால் அவர்களை அனாதையாக்குங்கள். உங்கள் மனசாட்சிக்கும் கர்த்தருக்கும் உண்மையான போதகர்களையும் ஊழியர்களையும் கர்த்தர் அடையாளப்படுத்தட்டும். கடைசியாக, அறம் சார்ந்த வாழ்க்கை, பிறருக்கு உதவும் வாழ்க்கை, பெற்றோரையும் உற்றார் உறவினர்களையும் புறக்கணிக்காத வாழ்க்கையை வாழ பழகுங்கள். உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.